பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை 2030-31 நிதியாண்டு வரை நீட்டிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் அந்த திட்டத்தில் பயன்பெறுபவர்களுக்கு நிதி பலன்கள் கிடைக்கும் சூழல் உள்ளது. வங்கி கணக்கில் மாதந்தோறும் 5000 வரவு வைக்கப்படும் மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் தற்போது பரவலான கவனத்தை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் ஜனவரி மாத தொகை நேற்றும் இன்றும் பல லட்சம் ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களின் ஓய்வூதிய கால பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் செயல்படுகிறது. மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை 2030-31 நிதியாண்டு வரை நீட்டிப்பதற்கும் அதன் மேம்பாடு, விளம்பர நடவடிக்கைகள் மற்றும் நிதி பற்றாக்குறைக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்கும் ஒப்புதல் அளித்தது என்று குறிப்பிட்டது மத்திய அரசு அறிக்கையில். மேலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை சென்றடையவும் திட்டத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்யவும் உதவும் இந்த திட்ட நீட்டிப்பு குறைந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய கால வருமான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது இந்தியாவின் நிதி சேர்ப்பை மேம்படுத்தி நாட்டை ஓய்வூதிய சமூகமாக மாற்றும் இலக்குக்கு ஆதரவளிக்கிறது. மேலும் நிலையான சமூக பாதுகாப்பை அளித்து விக்சித் பாரத் 2047 தொலைநோக்கு திட்டத்திற்கு பங்களிக்கிறது. அடல் பென்ஷன் யோஜனா அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு வழங்க மே 9, 2015 அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டம் 60 வயது முதல் மாதம் 1000 முதல் 5000 வரை உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்குகிறது. திட்ட நிதி சந்தாதாரர் பங்களிப்பால் திரட்டப்படுகிறது. இது பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. சந்தாதாரர்கள் தங்களுக்கு தேவையான ஓய்வூதிய தொகையை தேர்வு செய்து மாதாந்திர, காலாண்டு அல்லது அரையாண்டு அடிப்படையில் 60 வயது வரை பங்களிக்கலாம். சந்தாதாரர் மறைவுக்கு பின் துணைவர் அதே ஓய்வூதியத்தை வாழ்நாள் முழுவதும் பெறுவார். இருவரின் மறைவுக்கு பின் 60 வயது வரை திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதியை நாமினி பெறுவார். 18 முதல் 40 வயதுக்குள் உள்ள சேமிப்பு அல்லது அஞ்சலக கணக்கு வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் இத்திட்டத்தில் சேரலாம். வருமான வரி செலுத்துவோர் இத்திட்டத்தின் கீழ் சேர தகுதியற்றவர்கள். அதிகாரப்பூர்வ அரசு ஆவணத்தின்படி 2022 அக்டோபர் 1ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு இத்திட்டத்தில் சேர்ந்த ஒருவர் விண்ணப்பித்த தேதிக்கு முன்போ அல்லது அப்போதோ ஒரு வருமான வரி செலுத்துபவராக இருந்தது பின்னர் கண்டறியப்பட்டால் அவரது அடல் பென்ஷன் யோஜனா கணக்கு மூடப்பட்டு அதுவரை திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதி சந்தாதாரருக்கு திரும்ப வழங்கப்படும். தரவுகளின்படி 18 வயதில் மாதம் 210 செலுத்தி 5000 ஓய்வூதியத்தை தேர்வு செய்யும் ஒரு சந்தாதாரரால் 8.5 லட்சம் திரட்ட முடியும். உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்க குறைந்த முதலீட்டு வருவாய் ஏற்பட்டால் மத்திய அரசு நிதி பற்றாக்குறையை பூர்த்தி செய்கிறது. அதிக வருவாய் கிடைத்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஜனவரி 19, 2026 நிலவரப்படி அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் 8.66 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்கள் பதிவு செய்துள்ளனர்.